ஹலோ டுவெல்த் ஸ்டூடெண்ட், எல்லாருமே பப்ளிக் எக்ஸாம் எழுதிட்டு கொஞ்சம் ஃப்ரீயாக ஹாப்பினஸாக இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஸோ எக்ஸாம் எல்லாரும் நல்லபடியாக எழுதிருப்பீங்கன்னு நம்புகிறேன். ஸோ உங்களுக்கு இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் ஆர்ட்ஸ் சேரத்தாக இருந்தாலும் சரி, இன்ஜினியரிங் சேரத்தாக இருந்தாலும் சரி, பேராமெடிக்கல் சேர போகிறா இருந்தாலும் சரி, நம்ம இந்த வருஷம் நம்ம சேனல் மூலிமா உங்களுக்கு கெரியர் கைட்லைன்ஸ் தர போகிறோம். ஸோ மறக்காமல் கீப் டச்லேயே இருங்க. இந்த வீடியோ நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, உங்களுக்கு தெளிவான ஒரு வீடியோ. சரி, நாளைக்கு தான் போடலாம்னு நினச்சேன். எதுக்காக இன்றைக்கே போகிறோன்னா, ஒரு அவேர்னஸ்க்காக தான் உங்களுக்கு போடுறேன். ஏன்னா சம் மாணவர்கள் வந்து கட் ஆஃப் கம்மியாகிடுன்னு சொல்லிட்டு ஃபீல் பண்ணுவீங்க. ஸோ இந்த வீடியோ நல்லா தெளிவாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கட் ஆஃப்லாம் தெல்ல தெளிவாக ஒரு அளவுக்கு ஒரு ஐடியா வந்துடும். ஸோ உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா two thou twelfth cut off வந்து பார்த்தீங்கன்னா டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபைவ் இந்த வருஷத்துக்கானது டிஎன்இஏ, ஓகேவா, தமிழ்நாடு இன்ஜினியரிங் அட்மிஷன், ஓகேவா. அண்ணா யூனிவர்சிட்டி மூலிமா கவுன்சிலிங் எடுப்போம். அந்த காலேஜில் எது தரமான கல்லூரின்றதுலாம் நான் நடுவில் சொல்கிறேன், அப்படின்னு நல்லா நோட் பண்ணிங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மேக்ஸை பொறுத்த வரைக்கும் இந்த வருஷம் பப்ளிக் கொஸ்டின் மார்க் மாட்ரேட், ஓகேங்களா. ஈஸின்னு சொல்ல முடியாது, டஃப்னு சொல்ல முடியாது, மாட்ரேட். ஆனால் டாப்பர்ஸுக்கு அது அவங்களுக்கு வந்து ஈஸி தான். அதுக்கப்புறம் ஃபிசிக்ஸ் இன்னைக்கு நடந்து பார்த்தீங்கன்னா மாட்ரேட்னு சொல்ல முடியாது, ரொம்ப ரொம்ப ஈஸி தான் எனக்கு தெரிஞ்சு. இது மாட்ரேட்னு சொல்ல முடியாது, இது ஈஸியில் தான் வரும், ஓகேங்களா. ஃபிசிக்ஸை பொறுத்த வரைக்கும் பல மாணவர்கள் வந்து ஃபுல் மார்க்கே எடுப்பாங்க. கெமிஸ்ட்ரி கன்ஃபார்ம் மாட்ரேட் தான். ஸோ இதை இதை பேஸ் பண்ணி தான் வந்து பார்த்தீங்கன்னா இங்கே டிஎன்இஏ கவுன்சிலிங் நீங்கள் எடுப்பீங்க. ஸோ அதுக்கானது வந்து பார்த்தீங்கன்னா இந்த வருஷம் நான் வந்து தெளிவாக சொல்லிடுறேன். நீங்கள் வந்து கவுன்சிலிங் ஆர்ட்ஸாக இருந்தாலும் சரி, இன்ஜினியரிங்காக இருந்தாலும் சரி, பேராமெடிக்கலாக இருந்தாலும் சரி, ஸோ இந்த சர்டிஃபிகேட்ஸ், ஓகேவா, கவுன்சிலிங் அட்டன் பண்ணவோ இல்லை கவர்மெண்ட்டை வந்து பார்த்தீங்கன்னா ஆர்ட்ஸ் கவுன்சிலிங் அட்டன் பண்ணாலும் இந்த சர்டிஃபிகேட் கண்டிப்பாக இருக்கணும். பாஸ்போர்ட் சைஸ் ஒரு பத்து எடுத்து வச்சுக்கோங்க. ஆதார் கார்டில் வந்து பார்த்தீங்கன்னா ஏதாவது அட்ரஸ் சேஞ்ச் இருந்தால் அதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா எப்பயும் மாடிஃபை பண்ணிங்க. அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா tenth, eleventh, twelfth mark sheet. Suppose ஒரு சில ஸ்கூலில் படிச்சுட்டு மாறி வந்திருப்பீங்க, அதனால வந்து பார்த்தீங்கன்னா இன்னும் மார்க் ஷீட்டை கூட வாங்காமல் வந்திருப்பீங்க ஒரு சில மாணவர்கள். அதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அவேர்னஸாக எடுத்து வாங்கிடுங்க. கம்பல்சரி உங்களுக்குன்னு ஒரு தனியாக ஒரு மெயில் ஐடி, இதுக்கப்புறம் ஃபாலோ பண்ணுற போல ஒரு மெயில் ஐடி வச்சுக்கோங்க. அப்புறம் மொபைல் நம்பர் வந்து பார்த்தீங்கன்னா செக்யூராக வச்சுங்க. எந்த மொபைல் நம்பர் யூஸ் பண்ண போகிறோம் அந்த நம்பர் வந்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக வச்சுங்க. அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய டிசி, ஓகே, ட்ரான்ஸ்ஃபர் சர்டிஃபிகேட், அதை கம்பல்சரி வாங்கி வச்சுங்க. நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா இது ரொம்ப ரொம்ப முக்கியம். அப்படின்னா community certificate, income certificate, native certificate, O B C certificate. அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் கிராஜுவேட் சொல்லுவாங்க. எஃப்ஜினா முதல் பட்டதாரி. யாரெல்லாம் முதல் பட்டதாரி, இது எங்கே அப்ளை பண்ணலாம்னு பார்த்தீங்கன்னா உங்கள் நியரஸ்ட்டாக தாலுகா ஆஃபீஸ் இருந்தால் நீங்கள் அங்கே அப்ளை பண்ணலாம். இல்லை இ சேவை மையத்தில் உங்களோட டாக்குமெண்ட்லாம் கொடுத்தீங்கன்னா நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா அப்ளை பண்ணிடலாம். எஃப்ஜியை பொறுத்த வரைக்கும் தெளிவாக சொல்லிடுறேன், உங்கள் அப்பாவுடைய அப்பா, ஓகேங்களா, அவங்க அம்மா அவங்களோட டெத் சர்டிஃபிகேட்லாம் வச்சு தான் நீங்கள் வாங்கவே முடியும், ஓகேங்களா. முதல் பட்டதாரியை பொறுத்த வரைக்கும் நீங்கள் இன்ஜினியரிங் படிக்கிற மாதிரினா இருபத்தைந்தாயிரம் ரூபாய், ஓகேங்களா, லெஸ் ஆகும். அதே போல் வந்து பார்த்தீங்கன்னா இந்த கம்யூனிட்டியில் வந்து பார்த்தீங்கன்னா எஸ்சி எஸ்டி அதுமாரி இருந்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஐம்பதாயிரம் ரூபாய் வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் ஃபீஸ் வந்து குறைக்கப்படும், ஓகேவா. சென்ட்ரல் கவர்மெண்ட் வந்து உங்களுக்கு ஸ்காலர்ஷிப் கொடுப்பாங்க. சரி, ஓகே. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சர்டிஃபிகேட்லாம் சொல்லிட்டா ஒரு கிளாரிட்டி ஆகிட்டு இருக்கும். இப்போ வந்து பார்ப்போம். மெயினாக என்கிட்ட கேட்ட மாணவர்கள், அண்ணா ஏஐடிஎஸ் படிக்க போகிறேன், சிஎஸ்சி படிக்க போகிறேன், ஐடி படிக்க போகிறேன், டாப் காலேஜுக்கு எவ்வளோ நான் கட் ஆஃப் தேவைப்படும் அப்படின்னு கேட்குறீங்க. நான் ஒரு தெளிவாக ஒன்று மட்டும் சொல்கிறேன். இந்த வருஷம் நமக்கு கட் ஆஃப் கன்ஃபார்ம் டிகிரிஸ் தான். அது ஒரு எக்ஸாம்பிள் சொல்கிறேன். போன வருஷம் ஒரு எக்ஸாம்பிள், ஓகேங்களா, ஒரு காலேஜ் நேம் மென்ஷன் பண்ணி சொல்கிறேன். போன வருஷம் எஸ்எஸ்என், ஓகேங்களா, எங்களுக்கு நியரஸ்ட் தான் இருக்குது. ஒன் நைன்டி ஃபைவ்க்கு க்ளோஸ் ஆயிடுச்சுன்னா இந்த வருஷம், ஓகேங்களா, என்னென்ன கம்யூனிட்டி எவ்வளோ க்ளோஸ் ஆகும்னு சொல்கிறேன். மேக்ஸிமம் ஒரு எயிட் மார்க் வந்து பார்த்தோன்னா டிகிரிஸ் ஆகும். எயிட் கட் ஆஃப் கன்ஃபார்மே டிகிரிஸ் ஆக வாய்ப்பு இருக்குது. ஸோ அதுக்கான ஒரு வழிமுறை தான் நான் சொல்ல போகிறேன். தெளிவாக சொல்கிறேன். டாப் காலேஜ்லாம் வந்து பார்த்தீங்கன்னா லிஸ்ட் அவுட் பண்ணி வச்சிருக்கேன். அதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா வீடியோ வெளியிடுறேன். சரி, இப்போ ஓபிசி இங்கே வந்து பார்த்தீங்கன்னா சேஃப் ஜோன். நான் வந்து சேஃப் ஜோன் சிஎஸ்சி எடுக்க போறீங்க, ஏடிஎஸ் எடுக்க போறீங்க, ஐடி எடுக்க போறீங்க, இல்லை வந்து பார்த்தீங்கன்னா சைபர் செக்யூரிட்டி எடுக்க போறீங்க அப்படின்ற மாணவர்களுக்கு தெல்ல தெளிவாக சொல்கிறேன். இந்த வீடியோ நல்லா பாருங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஓசியில் இருக்கிறவங்க ஒன் எயிட்டி ப்ளஸ் இருந்தீங்கன்னா சேஃப் ஜோன், பிசியில் இருக்கிறவங்க ஒன் செவன்ட்டி ப்ளஸ் இருந்தீங்கன்னா சேஃப் ஜோன் கவுன்சிலிங்க்கு, எம்பிசினா one sixty five safe zone, எஸ்சினா one ஃபிஃப்டியாக இருக்கலாம், இல்லை ஒன் ஃபார்ட்டி ஃபைவ் இருந்தாலும் சேஃப் ஜோன் தான். எஸ்சிஏனா one forty five safe zone. இந்த வந்து எஸ்டின்னு வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் மாணவர் தான் வந்து பார்த்தீங்கன்னா படிப்பீங்க. ஸோ வந்து நீங்கள் ஒன் தேர்ட்டி ப்ளஸ்னாலே நல்ல காலேஜில் தரமான கல்லூரியில் நீங்கள் ஈஸியாக சீட் வாங்கலாம், ஓகேங்களா. இந்த கட் ஆஃப்லாம் உங்களுக்கு வருதான்னு பாருங்க. அப்படி வந்தால் wait for counselling, counselling wait பண்ணுங்க. அடுத்தது இந்த செகண்டரி பிரான்ச்சுன்னு சொல்லுவாங்க. இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ஹார்ட் கோர்ஸ் சொல்லுவாங்க. செகண்டரி கோர்ஸ் இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சில டிபார்ட்மெண்ட் சொல்கிறேன். Biotechnology, E C, triple E, mechanic, civil, biomedical, அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா அக்ரி வரும், அக்ரி வரும். அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா மெயினாக இன்னொரு சில டிபார்ட்மெண்ட் பார்த்தீங்கன்னா கம்ப்யூட்டர் சயின்ஸ், பிஸ்னஸ் சிஸ்டம், இதெல்லாம் வந்து இப்போ அடிஷ்னலாக கொண்டு வந்துருக்காங்க. ஃபுட் டெக்னாலஜி இதெல்லாம் நீங்கள் படிக்கலாம். இதுக்கு என்ன கட் ஆஃப் இருந்தால் போதும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா தெளிவாக சொல்லிடுறேன். செகண்டரி பிரான்ச் இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு டாப் டுவெண்ட்டி ஃபைவ்லேருந்து டாப் ஃபிஃப்டி காலேஜில் உள்ள நீங்கள் சூஸ் பண்ணலாம். ஓசியில் இருந்தால் one seventy safe zone, one seventy plus, பிசிக்கு one fifty five, M B C one forty five, S C one thirty, S C A one twenty, எஸ்டினா hundred plus. So இந்த கட் ஆஃப் நீங்கள் இருந்தீங்கன்னா கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா இந்த இந்த டிபார்ட்மெண்ட்ல ஈஸியாக நீங்கள் டாப் காலேஜில் சூஸ் பண்ணிக்கலாம். சிம்பிளாக ஒரு எக்ஸாம்பிள் சொல்கிறேன். போன வருடம் ஒரு மாணவி, ஓகேங்களா, பேர் சொல்ல விரும்பல, அந்த மாணவி வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நீங்கள் ஒரு ஃபேஷன் டெக்னாலஜி அண்ணா யூனிவர்சிட்டிலே கவுன்சிலிங் வந்து பார்த்தீங்கன்னா அண்ணா யூனிவர்சிட்டிலே நம்ம எடுக்கணும்னா நீங்கள் வந்து போன வருஷமே ஒன் செவன்ட்டி எயிட் ப்ளஸ்னா இந்த வருஷம் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா one sixty one sixty five plus எடுத்தாலே அண்ணா யூனிவர்சிட்டிலே ஏதாவது ஒரு டிபார்ட்மெண்ட் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு வேகன்சி கிடைக்க அதிக வாய்ப்பு இருக்குது. ஸோ எல்லா டிபார்ட்மெண்ட்டும் எல்லா கம்யூனிட்டியுமே ஃபில் ஆகிடாது, ஓகேங்களா. அது இல்லாமல் வந்து பார்த்தீங்கன்னா இந்த செவன் பாயிண்ட் ஃபைவ் ரிசர்வேஷன் என்னன்னு சொல்கிறேன். அரசு பள்ளியில் ஆறாவதுலேருந்து பன்னெண்டாவது வரையும் படிச்சிருப்பீங்க. உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா எவ்வளோ பேர் அரசு பள்ளியில் படிக்கலாம். இப்போ ஒரு காலேஜ் சிம்பிளாக ஒரு எக்ஸாம்பிள் சொல்கிறேன்.
ராஜலட்சுமி இன்ஜினியரிங் காலேஜ், ஓகேங்களா? ஒரு டாப்பஸ்ட் நல்ல இன்ஜினியரிங் காலேஜ், நல்ல ஒரு வேல்யூவான ஒரு காலேஜ். இப்போ ராஜலட்சுமி இன்ஜினியரிங் காலேஜில் வந்து பார்த்தோன்னா ஒரு ஒரு இப்போ வந்து இந்த கம்யூனிட்டி பேஸ் பண்ணி தான் அங்கே வந்து பார்த்தோன்னா உங்களுக்கு செவன் பாயிண்ட் ஃபைவ் ரிசர்வேஷன் கிடைக்கும். இப்போ எம்பிசியில் ஒரு பையன் வரான்னு வச்சுங்க, அரசு பள்ளியில் படிச்சுட்டு ஒன் சிக்ஸ்டி ஃபைவ்ல வரான், ஓகேங்களா? இன்னொரு பையன் ஒன் சிக்ஸ்டி ஃபோரில் வரான்னு வச்சுக்கோ, அது யார் முன்னாடி இருக்கிறானோ அவனுக்கு தான் அந்த கவுன்சிலிங் கிடைக்கும். ஸோ சாய்ஸ் ஃபில்லிங்கில் வச்சுப்பாங்க. அப்போது உங்களுடைய கட் ஆஃப் வந்து பார்த்தோன்னா அந்த கம்யூனிட்டி பேஸ் பண்ணி செவன் பாயிண்ட் ரிசர்வேஷனும் உங்களுக்கு கிடைச்சிரும். ஒரு டிபார்ட்மெண்ட்டுக்கு ஒருத்தருக்கு ஈஸியாக வந்து பார்த்தோன்னா ஈஸியாக வாங்கிடலாம். ஸோ தெளிவாக சொல்கிறேன், டாப் மோஸ்ட் ஒரு அஞ்சு காலேஜை சொல்ல விரும்ப ஆசைப்பட்றேன், ஓகேங்களா? நம்பர் ஒன் எஸ்எஸ்என், ஓகேங்களா? ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்டான ஒரு காலேஜ். ரெண்டாவது பிஎஸ்ஜி கோயம்புத்தூர். தேர்ட் வந்து பார்த்தோன்னா குமரகுரு, ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். அதுக்கப்புறம் வந்து பார்த்தோன்னா எம்ஐடி குரோம்பேட். இதெல்லாம் வந்து பார்த்தோன்னா கிடைச்சா பொக்கிஷம் இந்த காலேஜெலாம் உங்களுக்கு கிடைச்சா. சென்னை கிண்டி அண்ணா யூனிவர்சிட்டி. அப்புறம் வந்து பார்த்தோன்னா டாப்பில் ஒரு ரேங்க் லிஸ்ட்டில் வர பார்த்தோன்னா ஆர்ஐடி, அதாவது ராஜலட்சுமி இன்ஜினியரிங் காலேஜ். ஸோ இது போல் டாப்பஸ்ட் காலேஜ்லாம் உங்களுக்கு சொல்கிறேன். ஸோ மறக்காமல் நம்ம சேனலில் ஃபாலோ பண்ணி வச்சுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருந்தால் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் ஷேர் பண்ணிவிடுங்க. Thank you. அடுத்தடுத்த வீடியோ வரும். கீழே வந்து யாரெல்லாம் இன்ஜினியரிங் சே சேர போகிறன்றதை கமெண்ட்டில் தெரிவிங்க. பை.